வடக்கு பார்த்த பிரம்மாண்டமான வீடு ஒன்று சேலத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பெரிய கேட் இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. முன்னால் நிறைய இடம் விட்டு கார்டனிங் பண்ணியிருக்காங்க. பின்னால் காம்பவுண்ட் சுவர் நல்லா உயரமாக கட்டியிருக்காங்க. இது சிட் அவுட்டுங்க. நல்லா இது பெருசாக இருக்குங்க. கெஸ்ட்டுங்க வந்தால் ஈவினிங் உட்கார மாதிரி நல்லா பெரிய சிட் அவுட்டு. ஃபஸ்ட்டு ஹாலுங்க. ஹாலும் நல்லா பெருசாக இருக்குது. இந்த ஹாலில் டிவி வைக்கிறதுக்கு, பூஜை ரூமுக்கு எல்லாத்துக்குமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த இது டோரெல்லாம் சூப்பராக இருக்குது. டிவி வைக்கிறதுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பூஜை ரூமுங்க. உள்ளே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஏசி கனெக்ஷன், யூபிஎஸ் கனெக்ஷன் இருக்குது. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இது லேண்டு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல தண்ணி, போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க இதில். இது ரெண்டாவது பெட்ரூமு. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஏசி கனெக்ஷன் இருக்குது. மேலே அட்டாளி கொடுத்துருக்காங்க. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது டைனிங்கு. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுங்க, மாடுலர் கிச்சனுங்க. தேவையான அளவுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் டோர் போட்டிருக்காங்க. Modular kitchen, R O water connection இருக்குது. சிம்னி இருக்குது. இந்த பக்கமும் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா Salem ponnamapetaiயிலேருந்து valasaiyur போகிற வழியில் இருக்குங்க. லேண்டு மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஃபுல்லாக ஷீட் போட்டு வெயில் வராத மாதிரி, மழை வராத மாதிரி பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுங்க இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு நல்லது கெட்டது போயிட்டு இருந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ரேட்டு ஒரு கோடியே பத்து லட்சங்க. இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோலேயே மொபைல் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணி கேட்டு இந்த வீட்டை வந்து பாருங்கள். இது காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக உயரமாக இருந்ததுங்க. இது மாடிக்கு போகிறதுங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது.
இதனோட ரேட்டு ஒரு கோடியே பத்து லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோலேயே மொபைல் நம்பருக்கு எல்லாம் கால் பண்ணி கேட்டு இந்த வீட்டை வந்து பாருங்கள். வீடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரோடும் நல்ல பெரிய ரோடுங்க. இதனோட ஃப்ரண்ட் ரோடு நல்ல பெரிய ரோடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.